தருமபுரியில் போட்டியிடும் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வருகிறார்.
வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல், 130 கோடி மக்களுடைய பாதுகாப்பை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல்.
அதன் நேரலை காட்சிகளை பார்க்கிறோம்.
நாடு நலம் இருந்தால்தான் நாம் பலம் பெற முடியும். ஆகவே வலிமையான தலைமை, நிலையான மத்தியிலே ஒரு ஆட்சி ஏற்பட வேண்டும். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மாபெரும் கூட்டணி, மெகா கூட்டணியை நாம் அமைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணி வெற்றி பெறுகின்ற பொழுது மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி ஏற்படும். வலிமையான பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு கிடைப்பார். அதன் மூலமாக தமிழகம் வளம் பெறும், நாடு நலம் பெறும். இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாக்குவதற்கு வலிமை பிடித்த பிரதமர் தேவை. அதே போல தமிழ்நாட்டிலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாண்டிச்சேரி 1, 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 பேரும் வெற்றி பெற்று மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சிக்கு தூணாக நிற்பார்கள். ஆகவே நம்முடைய வெற்றி மத்தியிலே ஒரு நல்ல தலைமையோடு, வலிமையோடு நிலையான ஆட்சி மத்தியிலே உருவாக்குவதற்கு நம்முடைய வெற்றி அடித்தளமாக அமையும். ஆகவே ஒவ்வொரு வாக்கும், நீங்க அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த நாட்டுடைய நலன் கருதி, நாட்டுடைய பாதுகாப்பை கருதி, இந்த நாடு வளம் பெற, தமிழகம் செழிக்க வாக்களிப்பீர். மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிப்பீர், இரட்டை சின்னத்திற்கு என்ற நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சேலத்திலே பேசுகிறார், முஸ்லீம்களை பேசுகிறார், நம்முடைய கூட்டணியை பற்றி விமர்சனம் செய்கின்றார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். இப்பொழுது ஊர் ஊரா தெரு தெருவா போய் ஊராட்சி சபை கூட்டத்தை நடத்தி வருகிறார்.